Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டிகே டிசைனர் ஷாப்புங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னா கோயம்புத்தூர் வடவழி திருவள்ளுவர் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஆக்சிஸ் பேங்க் இருக்கும். அது பக்கத்து கட்டு வந்தீங்கன்னா செகண்ட் பில்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா sizes L to double X L வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்திஸுங்க. பாருங்கள், எல்லாமே பார்ட்டி வேர் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி branded kurtis fifty percentage offer ப்ரைஸில் கிடச்சிட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ண முடியாதுங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதில் பாருங்கள், அம்ப்ரல்லா குர்த்திஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் தாங்க. ரொம்ப குவாலிட்டியான ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டெய்லரிங் ஆர்டர்ஸ் கூட இவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட இருக்குது. நமக்கு அவங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள், வித் லைனிங்கோடய கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவாஸ் அது மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கிடச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் வேணால் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைட் ஷிப்பிங் இருக்குதுன்னு சொன்னாங்க. எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க குர்த்திஸ் தாங்க. நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான்லலாம் பார்க்குற குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸில் இவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் வீடியோ கால் மூலமாக கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்கள் கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்திஸுங்க. சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் குர்த்திஸ் தாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். ப்ரீ ப்ளீட்டிங் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி தந்துட்டுருக்காங்க. எந்த சாரியாக இருந்தாலும் சரிங்க, சில்க் சாரி, எந்த சாரி, எந் காட்டன் சாரி, எந்த சாரி கொடுத்தாலும் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.